சொல்கிறாரு, வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார், இறைவன் அடி சேரார். அப்போ கடவுள் இருக்குதுன்னு சொல்லிட்டார். ஆனால் அங்கே மதத்தை சொல்லலை, இந்த மதம் அந்த மதம் சொல்லலை, கடவுள் பொதுவானவன் சொல்லிட்டார். இந்த வாழ்க்கை பெருங்கடலில் நீந்தி நீந்தாதவன் இறைவனை கிட்ட போக மாட்டான்டா. அது என்ன கடல்? அவர் குளத்தை சொல்லியிருக்கலாம், ஒரு குட்டையை சொல்லிக்கலாம், ஒரு கிணத்தை சொல்லிக்கலாம், ஏன் கடலை சொன்னோம்? சாமி அது அவங்கவுங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதிக்கினாங்க.
நீங்க இதை மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி கரெக்டாக ஒன்று போட்டால் நமக்கு ஆன்மீக சிந்தனையில்
அதுதான் சாமி, அம்பத்தூர்லேருந்து ஒருத்தர் திருக்குறள் டெய்லி ஒரு திருக்குறள்னு ஒரு இது போடுறாராம், ஒரு சேனல் வச்சுக்கிறாராம். அவர் நம்ம விளக்கத்தெல்லாம் கேட்டுட்டு, சாமி நான் வீட்டுக்கு வரேன், கொஞ்சம் திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் டெய்லி ஒரு திருக்குறள்னு போடுறோம் சாமினா. எப்பா எப்பா 4 பாட்டு நான் சொன்னேன்னு பெரிய அறிவாளி என்ன நினச்சிக்காதீங்க, எனக்கு அவ்வளோலாம் தெரியாது சாமின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன் நான். ஏன் சொல்கிறேன்னா, உண்மையை நம்ம புரியணும். கடல்ன்றது வயிறு.